முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் ஆணைக்கு இணங்க கழகத்தின் இதயமான இளைஞரணி செயலாளர் சின்னவர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆலோசனை பேரில் மாநில இளைஞரணி துணை செயலாளர் அண்ணன் ஜி.பி. ராஜா அவர்களின் வழிநடத்தலின் பேரில் தேனி வடக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மற்றும் துணை அமைப்பாளர்களுடன் இணைந்து இன்று கிணத்துக்கடவு மத்திய ஒன்றிய கழகத்தில் பாக இளைஞரணி மற்றும் வார்டு இளைஞரணி ஆலோசனை கூட்டம் மற்றும் சரிபார்ப்பு நிகழ்வு இங்கு ஒன்றிய செயலாளர் அவர் தலைமையில் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அது சமயம் நமது இளைஞரணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் அனைவரும் இங்கு வைக்கப்பட்டுள்ள Instagram, Facebook, X, WhatsApp, YouTube ஆகிய சமூக வலைதளங்களை தங்களது அலைபேசியின் மூலமாக வருகின்ற 2026ஆம் ஆண்டு தேர்தலில் சமூக வலைதளங்களின் பங்கு மிகவும் முக்கியம். நம்மளுக்கு சவாலாக இருக்கிறது, எந்த அளவுக்கு களம் சவாலாக இருக்கிறதோ அதே அளவுக்கு சமூக வலைதளமும் நம்மளுக்கு மிகவும் சவாலாக இருக்கிறது. அது ஒரு பொய்யை பரப்புனாலும் சரி, உண்மையை பரப்புனாலும் சரி, எது வேகமா பரவும்? ஒரு பொய் தான் எப்பயுமே சமூக வலைதளம் வேகமா பரவும். நம்ம ஆட்சியை குறை சொல்றது பூரா சமூக வலைதளம் தான் பண்றான். அவனுக்கு என்னன்னே தெரியாது, அது உண்மையா பொய்யா எதுவுமே தெரியாது. அந்த வீடியோ வைரல் ஆக்கி விட்டுருவான். அதுக்கு நம்ம தக்க பதிலடி கொடுக்கணும் அப்படின்னா சமூக வலைதளத்தில் நம்மளும் ஸ்ட்ராங்கா இருக்கணும். நம்ம இப்ப இன்னைக்கு அலைபேசி இல்லாதவங்களே இருக்க மாட்டாங்க. அதனால தயவு செய்து இங்க வைக்கப்பட்டுள்ள பதாகைகள் மூலமாக நீங்க ஸ்கேன் செய்து சமூக வலைதளங்கள்ல உங்களோட ஈடுபாடை காமிங்க, தக்க பதிலடியை கொடுப்போம். 2026ஆம் தேர்தலில் நமது கழகத்தை மாபெரும் வெற்றியடை செய்ய வேண்டியது நமது ஒவ்வொருவரின் கடமை. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். நன்றி, வணக்கம்.